டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் இல்லை ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு அதனுடைய முழுவதங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்புறம் தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு டபுள் வீல் போட்ட ட்ரெயிலருங்க ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வந்து வரும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ரீபிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் ஆசை ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம் போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கடமைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மீந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் மூலிமா பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே